துபாயில் பறக்கும் டாக்ஸி சேவை அறிமுகம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள துபாயில் பறக்கும் டாக்ஸி சேவையை அடுத்த ஆண்டு முதல் இயக்க திட்டமிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலக போக்குவரத்து துறையில் புதிய புரட்சியை ஏற்படுத்தும் வகையில் இந்த டாக்ஸி சேவை செயல்படும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நபருக்கு முன்னூற்றி ஐம்பது எமிரேட்ஸ் திர்ஹங்களுக்கு நாட்டின் பல்வேறு இடங்களுக்கு பயணிக்கக்கூடிய பறக்கும் டாக்ஸி சேவையானது சாதாரண பயணத்தில் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் எடுக்கும் தூரத்தை பத்து நிமிடங்களில் பூர்த்தி செய்ய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவை சேர்ந்த விமான நிறுவனம் ஒன்றின் திட்டமாக ஆரம்பிக்கப்பட உள்ள இந்த டாக்ஸி சேவை நகரின் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வாக அமையும் என்றும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் என்றும் துபாய் நிர்வாகம் நம்பிக்கை தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. நகரம் சுமார் எழுபது வீதம் குறுகிய பயணங்களுக்கு நூறு முதல் ஐநூறு மீட்டர் உயரத்திலும் நீண்ட பயணங்களுக்கு ஆயிரம் மீட்டர் உயரத்திலும் பறக்கும் டாக்ஸி சேவை திட்டமிடப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு பயணிகளை ஏற்றிச் செல்லும் பறக்கும் டாக்ஸிகளில் லக்கேஜ் பேக்கிங் செய்வதற்கு தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.